சென்னை பேரழிவு நாம் கற்றதும் கடந்ததும் என்ற தலைப்பில் கருத்த கருத்தரங்கு தொடங்குகிறது. இந்த பேரழிவு குறித்து மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதிலும் மக்களின் துயரங்களை பிரதிபலிப்பதிலும் ஊடகங்களின் பங்கு முக்கியமானதாக இருந்தது. அந்த வகையில் அன்றைய துயரத்தை வெகு ஆழமாக சித்தரித்த முக்கியமான ஊடகவியலாளர்கள் இந்த அரங்கில் பேசவிருக்கிறார்கள். அதே போல நிவாரண பணிகள் பெரும் பங்களிப்பை செய்தவர்களும் இந்த துயரத்தை பற்றிய தங்களின் நினைவுகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஆளுமைகளும் உரையாற்ற இருக்கிறார்கள். முதலில் நக்கீரன் பத்திரிகையின் ஆசிரியர் திரு Nakkeeran Gopal அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
ஊழியின் தினங்கள் நாடக அரங்கேற்றம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கும் நண்பர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, தோழர்களே, நாடக சினிமா கலைஞர், சினிமா கலைஞர் தான் சொல்லணும், நான் சினிமா நடிப்பு பயிற்சி கலைஞர்களே, நக்கீரன் வாசகர்களே, உங்கள் அனைவரையும் வணங்குகிறேன். நாடகம் அந்த மேடையில் அரங்கேற்றினது சக்தி ஜெய் தானே, ஜெயராம். ரொம்ப நான் பின்னாடி தான் உட்காந்தேன். ரொம்ப இயல்பாகவும் சில இடங்களில் மனசை ரொம்ப பிழிஞ்சிருச்சு அப்படியே. அதாவது மனுஷபுத்திரனை சொன்ன மாதிரி நம்ம எல்லாத்தையும் மறந்துடுறோம். ஒரு இப்போ அவர் சொன்னார், ஏன் என்ன காரணம்னு தெரில, எல்லோரும் வந்து இதை சில பதிவு பண்ணாமல் விட்டாங்க. ஏன் பதிவு பண்ணலன்னு எனக்கு தெரில. அவன் எல்லோரும் ஐநூறுரூவா ஆயிரரூவாய் பின்ன பின்னாடி ஓடிட்டு இருக்கான். அவன் எப்படி பதிவு போடுவான்? இப்போது இருக்கிறவன் அதை எப்படி மாற்றணும்னு நினச்சிட்ருக்கான். இந்த ஒத்த நோட்டு ரெண்டு நோட்டு வச்சுருக்கிறவன் அதை அதை எப்படி மாற்றணும்னு அவன். ஏன்னா ஒரே நைட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, உன்கிட்ட இருக்கிற மொத்த நோட்டையும் என்கிட்ட கொண்டு வந்து கொடு, நான் மாற்றி தரேன்னா. நம்ம ஆளுகிற அப்பாவித்தனமாக கொண்டு போய் நைட்டே போய் ஏடிஎம்மில் போட்டானு, காலையில் போய் பேங்க்கில் அடுத்த நாள் போட்டானு. இன்றைக்கி வரைக்கும் சோத்துக்கு பிச்சை எடுக்கிற மாதிரி வாசல் நின்று கொடுத்த ரூபாயை திருப்பி பார்க்குறது நின்றுட்டு இருக்கான். அவன் எப்படி இதை பதிவு பண்ணுவான்? இந்த பூட்டை தொலைச்சிட்டு பூட்டை போட்டு சாவியை நம்ம ரொம்ப தொலைச்சிருவோம். எப்பயுமே பூட்டை போடுவோம், சாவியை தொலைச்சிருவோம். நம்மளும் தொலைச்சிட்டோம், மோடியும் தொலைச்சிட்டாரு, அப்போலோ ரெட்டியும் தொலைச்சிட்டார்.
மோடிக்கு என்னடா இது ஆயிரம் ஐநூறு நாம் ஒரு கணக்கு போட்டு மாற்றினோமே, இது எப்படி உள்ளே கொண்டு வர்றது, இது என்ன இந்த இலவு இப்போ இப்போ இப்படி இலவு ஆகி போச்சே, இதை எப்படி நான் மாற்றுறதுன்னு அவர் யோசிச்சுட்ருக்கார். ஏன்னா அது சாரி தொலைச்சிட்டார் அவர். இந்த பக்கம் ரெட்டி பேர் வாங்கணும்னு உள்ளே வச்சோமே, இப்போ வெளியே அனுப்ப முடியலையே. நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், வந்து அவங்களே போயிடுவாங்க அவங்களே போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அவரும் கணத்தை நாலு தடவை சொல்லிட்டார். அதுவும் அந்த ஆஸ்பத்திரியில் சொல்ல மாட்டார், எங்கேயாவது ஒரு ஹோட்டலில் சொல்லுவார். ஏன்னா அங்கே போய் சொன்னால் அடிப்பாங்களே அப்படின்னு சொல்லி. ஆக இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது எப்படின்னு இதை நினைப்பாங்க. இதுதான் சூழல். இது வந்து இது சம நமக்கு கிடைச்ச சாபம், இது நம்முடைய சாபம்தான். இதுக்கு நடுவில் மனுஷபுத்திரன் மாதிரி, இந்த சினிமா கலைஞர்கள் மாதிரி, சகோதரி ரோகிணி மாதிரி, மேடையில் அமர்ந்திருக்கிற சமஸ், எங்கள் வழிகாட்டி பிரபஞ்சன் மாதிரி, குணசேகரன் மாதிரி, ஃப்ரண்ட்லைன் ஆசிரியர் மாதிரி, இந்த நாவல் எழுதிய விநாயகன் முருகன் மாதிரி, இங்கே வந்திருக்கிற பெரிய பெரிய ஜாம்பவங்கள் மாதிரி கொஞ்சம் பேர்னால தான் இந்த மழை இன்றைக்கி பெஞ்ச மழையும் அதனால தான் விழுகுது. இன்றைக்கி பெஞ்ச மழை ரெண்டு நாளாக அந்த டிவிக்காரங்க கோச்சு ஆகினே, இந்த ஒருத்தர் ரமணனுக்கு பதிலாக ஒருத்தர் வந்திருக்காருண்ணே, அவர் உருட்டி எடுத்துட்டார். அதாவது நம்ம சொன்னது நடக்காமல் போச்சுன்னா கூட பரவாயில்லையா, சொல்லி இவங்களை பூரா காவு வாங்கணும்னு இந்த டிசம்பர் ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி இவங்களை மறக்கக்கூடாதுன்னு இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, யாரும் நிறைய பேர் மறந்துட்டாங்கன்னு, அந்த ஆள் மறக்கலை சார். ஒரு நாளைக்கு நான் நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் வீட்டுக்கு போகிறேன், அப்பையும் திறக்கிறேன், அந்த ஆள் தான் பேசிகிட்டு இருக்கான். எல்லா டிவிலையும் இப்போ வேறு நாற்பத்தஞ்சு டிவி வந்துருச்சா, திறந்தா அவர் தான் வராரு. ஓடிரு, உள்ளே பூட்டிக்க, போயிடாத, ஓட வந்துடாத. நாங்கள் வேறு, டேய் பத்திரிக்கை வேறையா, இது எந்த நேரமையா போடணும், ஐயோ நனைஞ்சிடாமல் பார்த்துக்கியா. இதில் வேறு நான் டே நைட்டாக நாங்கள் ஆஃபீஸ்லேயே படுத்துட்டோம். ஏன்னா முன்னாடி ஒரு இளவு வந்துச்சு போன டிசம்பர் பன்னெண்டில் டிசம்பர் ரெண்டில் ஆஃபீஸுக்குள்ளே தண்ணி வந்து மிஷினுடைய ஒரு இதயத்தையே நனைச்சிருச்சு. அதுக்கு அதிகமாக இல்லை, ஒரு தொண்ணூறு லட்ச ரூபா செலவாகி போச்சு. இனிமேல் இப்படி ஒரு இளவை நம்ம இனிமேல் சந்திக்க முடியாது அப்படின்னு நாங்கள்லாம் போய் படுத்துட்டோம். வந்தால் இனிமேல் நின்று த அதாவது நம்ம இருந்தால் கொஞ்சம் காப்பாற்றலாமோ அப்படின்னு சொல்லி ஒரு அது ஒரு புத்தி இருக்கும்ல மனுஷனுக்கு, ஒரு பிச்சைக்கார புத்தியெல்லாம் இருக்குல்ல. இப்போ எல்லாருக்கும் ஒரு பிச்சைக்கார புத்தி இருக்கும். இந்த ஐநூறு ஆயிரம் ஆகல எப்படி நம்ம மாற்றுறோம், அது மாதிரி நமக்கும் ஒரு பிச்சைக்கார புத்தி இருந்து அதை வந்து கடையில் பார்த்தா நேற்று கொஞ்சம் மழை பெஞ்சது, இன்றைக்கி சாயந்தரம் ஒரு புடி பிடிச்சிச்சு. யோ அந்த ஆள் சொல்கிறது நெசமாக நெசமாக போயிருமியா, இன்றைக்கி நைட்டு இது இப்போ நான் முடிச்சுட்டு ஓடணும். காலைல விமானம் அதில் ஓடியாரம் இப்போ விட்டு ஓடணும், எதுவும் வந்து தொலைஞ்சிடக்கூடாதேப்பா அப்படின்னு. ஆக நம்மளை நாம் காப்பாற்றிக்கிறதுக்கு தான் முற்படுறோமோ ஒழிய, இது வந்தால் என்ன செய்ய போகிறோம்? நம்மளும் சொல்லித்தான் இருக்கோம். என்ன செஞ்சிருவாங்க, நீ என்ன செஞ்சிருவேன்னு அவன் கேட்குறான். யார் மேலே உட்காந்துருக்குவேன், நீ என்ன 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 செஞ்சிருவேன்னு அவன் கேட்குறான். நம்ம நீ என்ன செஞ்சிருவ அப்படின்னு நம்ம கேட்குறோம். கேட்டுக்கிட்டே இருக்கோம். என்ன பண்ணோம் சொல்லுங்கள்? செம்பரம்பாக்கம் ஏரியை சரி பண்ணிட்டோமா? இல்லை இந்த நிவாரணம்னு சொன்னாங்களே, அரசாங்கம் கொடுத்த நிவாரணம் கொடுத்த லிஸ்ட்டே ஒரு முந்நூறு பேரை காட்டியிருக்கான். முந்நூறு முந்நூற்றொண்ணூற்று பேர் கேட்டு காட்டியிருக்கான். அப்போ செத்தவன் எத்தனை பேர் இருந்திருக்கணும்? யாருக்கும் கேட்க முடியாதுங்க, எல்லாருக்கும் பயம். ஒரு கவர்னர் வராரு போய் சொல்லிட்டு போகிறாருங்க, இதை விட வேறு என்னங்க வேணும்? வந்தியா நோசிங் நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டு போயிட்டேரு அப்படிங்கிறான். வெளியே வந்து சொல்லிட்டு போகிறாங்க. அந்த கவர்னருக்கும் அவன் நமக்கு தெரிஞ்சாலும் இல்லை என்ன மோடி அதனால தான் வர, ஐயோ வந்தால் பொய் சொல்ல சொல்லுவாங்கன்னா மோடி வரல. ஆக நீங்கள் யாரை நம்பி இருக்க? நான் எனக்கு ஒன்றும் புரியலை. இப்போது இந்த இப்போ இன்னொரு வெள்ளம் வந்துச்சுன்னா நாம் எப்படி தாங்க போகிறோம்? முடியாது சார், சத்தியமாக முடியாது. ஒரு ஒரு படம் ஒன்று நாங்கள் அப்போது வெள்ளத்தப்போ ஒரு அட்டைப்படம் போட்டோம். ஒரு ஆலமரம், அந்த ஆலமரத்துடைய உச்சி கிளையில் ஒரு சட்டை துணி தொங்குதுங்க, அதாவது தொங்குது. அதான் அப்போ அந்த வெள்ளம் எப்படி அடிச்சுட்டு போயிருந்துருக்கு. இது சொல்கிறது நான் ஊரை பக்கம் பக்கத்தில். இதை நீங்கள் நினச்சி பாருங்கள், எவ்வளவு வேறு அது தின்னுட்டு போயிருக்கும். அந்த மழை எப்படி சாப்பிட்டு போயிருக்கு, எத்தனை பேரை சாப்பிட்டு போயிருக்கு. சரி, இதுக்கு அடுத்து இப்போ நம்ம ஏதாவது பண்ணிட்டோமா? நீங்கள் நல்லா பாருங்கள், நல்லா பண்ணிட்டோம். ஒன்றும் கிடையாது. ஐயாயிரரூவா ஐயாயிரரூவா கொடுத்தனா அவன் அவன் வீட்டுக்கு போயிட்டான். எனக்கு ஐயாயிரரூவா வரலன்னு சண்டை போட்டவன் நிறைய பேர் இருக்கான். எப்பா இப்படி ஒரு விஷயத்துலேருந்து எங்களை பாதுகாப்புக்கு என்ன பண்ணு எவனா சட்டையை பிடிக்க சொல்லுங்கள். எல்லாருக்கும் பயம், எதுக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லி. ஆக மனுஷன் புத்திர மாதிரி, விநாயக முருகன் மாதிரி, எங்கள் ஜெயராம் மாதிரி, சகோதரி ரோகிணி மாதிரி, எங்கள் இந்த சமூக ஆர்வலர்கள் அவங்க இன்றைக்கி தினத்தை எனக்கு மனுஷபுத்திரனை சொன்ன உடனே நான் அப்படியே என்ன இவரு விட மாட்டார் போலியே அப்படின்னு. என்ன வாழ்க்கையில் சில விஷயத்த எல்லாரும் மறந்துட்டு அவன் அடுத்த வேலைக்கு போயிடறான், இவர் விட மாட்டேங்கிறார் போலியே, இவருக்கு மரியாதை கொடுக்கணுங்கிறக்காக தான் ஓடியாந்தேன். இப்போ நாங்கள் ஒரு கட்டுரை போட்டோம், போன இதழுக்கு முந்தின இதில் ஒரு கட்டுரை போட்டாச்சு. ஏன்னா நாங்கள் நினைவு அந்த நினைவு கொண்டாடணும், நான் சொல்லணுமே அப்படின்னு சொல்லி பண்ணியாச்சு.
அப்போது இதோட முடிஞ்சு போதா அப்படின்னா அது கேள்விக்குறி தான். இப்போ பெரிய ஆட்கள் எல்லோரும் வந்திருக்காங்க, பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் எல்லோரும் வந்திருக்காங்க. எழுதி எழுதி சொல்லுங்களேன் சார், ரெண்டு நாளில் முடியும்னு சொன்னாங்க சார். ஐநூறு ஆயிரம் ரூபா நோட்டு ரெண்டு நாள் பிரச்சனை முடிஞ்சுன்னான். அதே வாய் அதே வெங்கல வாய் ஐம்பது நாள் ஆகுன்ட்டான். என்ன செஞ்சிட்டோம்? பிச்சை எடுக்கிறான் சார். என் நோட்டை நான் உனக்கு கொடுத்துட்டு நான் ஏன்டா பிச்சை எடுக்கணும் அந்த அம்மா கேட்குது. கேட்க சொல்ல ஏதாவது பதில் சொல்ல ஆள் கிடையாது. பேங்க்காரனும் மூடிட்டு போயிடறான், ரிசர்வ் பேங்க்காரனும் திட்டுறான், காரி துப்புறான். ரெண்டாயிரம் ரூபா நோட்டை வச்சுட்டு அலோ லோ லோ லோன்னு அலையுது. அதாவது ஆயிரம் ஐநூறுரூவா இருந்தால் கூட தாலி அவன் பிரேம் போட்டு வச்சுருப்பான். லோ லோன்னு அலையிறாங்க சார். இதை கேட்குறதுக்கு ஆள் இல்லை சார், யாருமே கேட்க கிடையாது. யார் கேட்க போகிறோம்? யாரும் கேட்க கிடையாது. நீங்கள் இப்போ மறுபடியும் இந்த வெள்ளம் மறுபடியும் வந்து வந்துச்சுன்னா என்ன செய்ய போகிறோம்? எப்பா ஏதாவது செம்பரம்பாக்கத்தை பண்ணியா சரி பண்ணியா? எங்கள் வீட்டு இப்போ நம்ம தெருவில் இந்த மழைக்கே இன்னும் தண்ணி தண்ணி தேங்கி நிற்கிது சார். எல்லா தெருவுலையும் நிற்கிது. கார்பரேஷனில் ஒருத்தரும் கிடையாது, கேட்க நாதி கிடையாது. ஏன்னா இது வந்து தமிழ்நாடு இல்லை, அப்போலோ நாடு. என்ன செய்ய போகிறோங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா நான் வந்து என்னங்க நீங்களே இப்படி பேசினா என்னங்க அர்த்தம்னு இப்போ அண்ணன் கேட்பார். ஏன் நீங்களே இப்படி பேசினா? இப்படி தாங்க பேச முடியும், வேறு என்ன பண்ணுறது? இந்த இப்போது இந்த பிஞ்சு பிள்ளையெல்லாம் அப்படி நடித்ததை பார்க்கும்போது உண்மையிலே நெஞ்சை உருக்கிருச்சு. சில விஷயங்கள்லாம் அப்படியே ஒரு இந்த பணத்தை ஃப்ரிட்ஜில் வச்சது. ஏன்னா நாங்கள் ஒரு ஒரு ஒரே ஒரு செய்தியில் நிறைய செய்தி பண்ணோம், எங்களால் முடிந்த உதவியும் பண்ணோம். அந்த செய்தியில் ஒரு செய்தி, புஷ்பான்னு ஒரு அம்மா பெருங்குளத்தூரில் கணவனுக்கு முத நாள் இரவு கோழி குழம்பு வச்சு கொடுத்துருக்கு. மத்தியானம் கோழி குழம்பு, அந்த ரெண்டாம் தேதி மத்தியானம் கோழி குழம்பு வச்சுருக்கு, சாப்பிட்ருக்காங்க. முதியவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் இருந்திருக்காங்க. இரவு தண்ணி, அதான் அது எவன் திறந்தானோ அவன் பூரா நாசமாக போயிடுவான், அது வேறு விஷயம். அந்த நைட்டு திறந்து விட்டவன் பூரா உண்மையிலே நாசமாக போயிடுவாங்க, அது வேறு விஷயம். அந்த தண்ணி வருது, அவர் முதல்ல ஏறி ரெண்டு பேரும் கட்டில் நின்றுருக்காங்க. அதுக்கப்புறமா அவர் ஏற ஏற அவர் இந்த சீலிங் ஃபேனை பிடிச்சிருக்காரு. நீ என் கையை பிடிச்சிக்கன்னு இருக்காரு. அது ஏறுது தண்ணி. இந்த அம்மா கையை பிடிக்க பிடிக்க முடியல முடியலை. அது அப்படியே கை நழுவி விழுகுது. கண்ணுக்கு முன்னாடி அந்த அம்மாவை அடிச்சுட்டு போகுது. இவர் பார்க்குறாரு. அவர் அதாவது அவர் அந்த அந்த கதறலை இது மாதிரி எத்தனை பேர் செத்தாங்க. அது இந்த இது நடிப்புலேயே அவங்க சொல்லி காமிச்சாங்க, நடிப்புலேயே சொல்லி காமிச்சாங்க. இந்த இளவு இப்படி விழுந்ததை நம்ம தடுக்கிறதுக்கு என்ன பண்ணோம் அப்படிங்கிறத கேள்வியை நம்ம கேட்டுட்டோம். பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறோம், பதில் சொல்லணும்ல, சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. ரெட்டி பாதுகாப்பில் இருக்காங்க, ஒன்றும் செய்ய முடியாது. ஆக என்ன செய்ய போகிறோங்கிறத எல்லாரும் பேசட்டும். பேசின பிறகு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். நன்றி.